Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல்ல எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான எட்டாவது மாதமான கார்த்திகையுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை தீபத்துடைய இரண்டாவது நாள். கார்த்திகை தீபத்துடைய முதல் நாள் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவ ஆலயங்களில் தீபம் ஏற்றப்பட்டிருக்கும். நாளை நாள் கார்த்திகையுடைய இரண்டாவது நாள் விஷ்ணு ஆலயங்களில் தீபம் ஏற்றப்படும். நாளை நாள் ரோகிணி நட்சத்திரம் வந்து நிறைந்திருக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளில் மகா தீபமானது பெருமாள் கோவிலில் ஏற்றப்படும். அதுதான் நாளை நாளுடைய சிறப்பு. நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்துக்கு சென்று அந்த பூஜையில் கலந்துக்குங்க. அங்கு நீங்கள் பூஜையில் கலந்துக்கும் போது விஷ்ணுவுடைய அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பூஜையில் கலந்துக்குங்க. பூஜையில் கலந்துக்காமல் மட்டும் இருக்காதீங்க. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். நாளைய இந்த சிறப்பான நாளில் இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரமும் செய்யணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்தி வெத்தலை தீபமானது ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு எப்படி வெத்தலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்போ, அதே போல் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதனால் வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய குறைகள் எல்லாமே வந்து தீரும். அதனால் வெத்தலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மறக்காதீங்க. நாளை நாளுடைய சிறப்பு இதுதாங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க நாளைய சனிக்கிழமை உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டனா என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும், ஆபத்துனா என்ன மாதிரியான ஆபத்து வரும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய உறவினர்களுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களுடைய வருகை நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறதுனால அவங்களுடைய வருகை வர மாதிரி இருந்தால் வர சொல்லி ஏற்றுக்குங்க. திடீர்னு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, உங்ககிட்ட அனுமதி பெற்று வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி வந்தாலும் அவங்களுடைய வருகை மகிழ்ச்சி உண்டாகும், அதை ஏற்றுக்குங்க.
அனுபவ ரீதியாக பணி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். அனுபவ ரீதியாக பணி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கிறதுல கண்ணுங்கருத்துமாக செயல்படணும். ஏன்னா அப்போ தான் பெரிய இழப்புகள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். கடன் சார்ந்து சில தெளிவுகள் வந்து உண்டாகும். கடன் சார்ந்து உண்டாகக்கூடிய தெளிவுகளால் நாளை நாள் உங்களுக்கு கடன் திரும்ப வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகாது. அப்போ தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு லாபங்களானது அதிகரிக்கும். லாபங்கள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக அந்த லாபங்களுக்கு ஏற்ப செயல்படணும். தனவரவில் இருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் குறையும். ஸோ தனவரவில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு லாபங்கள் பெருகிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் நீண்ட கால முதலீடுகள் குறித்த எண்ணம் மேம்படும். அந்த எண்ணம் மேம்படும் போது அந்த எண்ணத்துக்கேற்ப செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பெரிய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் கூட உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் நாளை நாள் ஏற்படும். அதே போல் மகிழ்ச்சிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நாளை நாளே உங்களுக்கு சாதகமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. நாளைய இந்த சாதகமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் நிறம், எண், திசையை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி உண்டாகும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். ஸோ தனுசு ராசிக்காரங்க இப்படி நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் நாளை நாள் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிகளுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளுங்க. நிதானமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படுத்தும். புனித தலம் சென்று வருவதற்கு சூழல் ஏற்படும். வழக்கு சார்ந்த அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். வீடு மனை விற்பனையில் லாபம் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் கீர்த்தி உண்டாகும். சிக்கல்கள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. வாழ்க்கை துணைவருடன் சிறிது கருத்து மோதல்கள் ஏற்பட நீங்கும். சிந்தனை போக்குல மாற்றம் ஏற்படும். நண்பர்களிடத்தில் பேசும்போது கவனம் வேண்டும். குணநலங்களில் மாற்றம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்கள் அறிமுகம் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உருவாகும். பக்தி மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதம் குறையும். பெற்றோர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பயணம் தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளுக்கு தெளிவு ஏற்படும். வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் மேம்படும். எதிர்ப்பு விலகக்கூடிய நாள். நெக்ஸ்ட் கடகராசி. வழக்கு விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த சில காரியங்கள் மாற்றம் உண்டாகும். புதிய முயற்சிகள் ஆலோசனைகள் பெற்று செயல்படணும். எழுப்பறியான தனவரவு கிடைக்கும். பிரபலமானவர்கள் அறிமுகம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி. வெளியூர் பயணத்தினால லாபகரமான சூழல் உண்டாகும். உலகில் நடவடிக்கைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனை மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் உண்டாகும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் ஏற்படும். பணிகள் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லும். விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. எதிர்கால தொடர்பான முயற்சிகளில் பொறுமை வேண்டும். விவசாய சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். வியாபார பணிகளில் லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு துலா ராசி. மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் விவேகம் வேண்டும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். உணர்ச்சி வேகமின்றி பொறுமையோடு செயல்படணும். உயர் அதிகாரிகளோடு அளவோடு இருக்கிறது நல்லது. செயல்களில் தன்மை இருந்து செயல்படணும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் அலைச்சல் உண்டாகும். விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு குறையும். அப்புறம் உத்தியோக பணிகளில் உயர்வான சூழல் ஏற்படும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படணும். குழந்தைகளுடைய விருப்பங்கள் நிறைவேற்றி வைக்கணும். வெளியூர் பயணங்களில் அனுபவம் அதிகரிக்கும். எதிர்பார்த்து இருந்து வந்து சில உதவிகள் சாதகமாகும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. முயற்சிக்குண்டான பாராட்டு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதில் புதிய சிந்தனை உருவாகும். நண்பர்களிடம் இருந்து வந்த வேறுபாடு விலகும். விவேகமான செயல்பாடுகள் உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். கடினமான வேலைகளை சாதாரணமாக செய்வீங்க. நாவல் பற்றி ஆர்வம் அதிகரிக்கும். தாமதம் அறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. பொருளாதார தொடர்பான நெருக்கடி படிப்படியாக குறையும். சமூக பணி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான தெளிவு ஏற்படும். கல்வி பணிகள் ஆர்வம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். உத்தியோக பணிகளில் அதிகாரங்கள் மேம்படும். சுகம் நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு மீனராசி. வியாபார பணிகளில் நிதானம் வேண்டும். ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் மேன்மை ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை இருந்து நிறைவேற்றி வைக்கணும். பணிபுரியக்கூடிய இடத்துல மதிப்பு மேம்படும். புத்திரர்கள் வகையில் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்க முடியும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுவது நல்லது. அப்போ தான் வரவு நிறைந்த நாளாக இருக்குங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை இந்த சனிக்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னென்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.